வணக்கம் மக்களே. அதிமுகல இருந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்த மிகப்பெரிய பிரபலமான ஒரு முக்கிய புள்ளி திமுகவுக்கு செல்ல இருப்பதாகவும் அவர்கிட்ட இரு திமுக அமைச்சர்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வரதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். அதிமுகல இருந்து திமுகவுக்கு செல்லும் முக்கிய பிரமுகர்களின் பட்டியல் நீண்டு வந்துகிட்டு இருக்கு. திமுகல தற்போது இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர் இப்படின்னு பலர் அதிமுகல இருந்து திமுகவுக்கு போனவங்க தான் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஜெயலலிதா காலத்திலையும் அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அதிமுகவுல இருந்து திமுகவுக்கு போறது சகஜம்தான். இந்த நிலையில ஜெயலலிதாவின் மறைவுக்கு அப்புறமா திமுகவுக்கு போற அதிமுக பிரமுகர்களின் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வருது. அதுல செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, முத்துசாமி, அனிதா ராதாகிருஷ்ணன், தங்க தமிழ்ச்செல்வன் இப்படின்னு பல பேரை சொல்லலாம். சமீபத்துல கூட அன்வர் ராஜா, மைத்ரேயன், மனோஜ் பாண்டியன், மருது அழகுராஜ் உள்ளிட்டோர் திமுக இணைஞ்சிருக்காங்க. சேர்ந்த புதிதிலேயே அவர்களுக்கு பதவியும் வழங்கப்பட்டிருக்கு. EdappadiPalaniswami மேல சில சீனியர் அதிமுகவினர் மிகுந்த அதிருப்தியில இருக்கக்கூடிய நிலையில அவர்கள முக்கிய புள்ளிகளை திமுகவுக்கு இழுக்கும் முயற்சி நடந்துட்டு வருது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அதிமுக இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனோடையும் சில திமுக அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரதாகவும் சொல்லப்படுது. ஏற்கனவே ஈரோட்ல அதிமுகவின் முக்கிய முகங்களா இருந்த தோப்பு வெங்கடாச்சலம் கடந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாததால அதிமுக இருந்து விலகி திமுக இணைஞ்சாரு. தற்போது அவருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி அமைச்சர் முத்துசாமியும் அதிமுக இருந்து திமுக இணைஞ்சவர் தான். இப்படி கொங்கு மண்டலத்துல திமுக வலுவா அதிமுக முக்கிய புள்ளிகளை இழுக்கும் முயற்சியில தீவிரமா ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில கொங்கு மண்டலத்தின் பொறுப்பாளரா நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி பல அதிமுக நிர்வாகிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரதா சொல்லப்படுது. குறிப்பா கோவையின் மிக முக்கிய அதிமுக புள்ளியான பொள்ளாச்சி ஜெயராமனோட பேச்சுவார்த்தை நடத்தியதா சொல்லப்படுற நிலையில திமுகவுக்கு வந்தா மாவட்ட செயலாளர் பதவி, அடுத்த தேர்தல்ல அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படும் இப்படின்னு பேசியதா சொல்லப்படுது. ஏற்கனவே செங்கோட்டையன் அதிமுக இருந்து விலக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில சீனியர்களை மதிக்கிறது இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டு நிலவி வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில திமுகவின் ஆஃபர்களுக்கு தோப்பு வெங்கடாச்சலம் ஒப்புக்கொண்டு விட்டதாகவும் திமுக இணைய யோசிச்சுட்டு வரதாகவும் கடந்த ஒரு வார காலமா கோவையில பேசப்பட்டு வருது. அதே நேரம் அதிமுக பொதுக்குழு கூட்டத்துல வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக சிறப்பா பணியாற்ற வேண்டும், அந்த தேர்தல்ல அதிமுக மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும், அதுக்கு ஒவ்வொரு மாவட்டத்துல உள்ள மாவட்ட செயலாளர்களும் மக்களை நேரடியா சந்திச்சு அவர்களுடைய குறைய சரி செய்ய வேண்டும் அப்படின்னு EdappadiPalaniswami அறிவுறுத்தியதா கூறப்படுது. அதே நேரத்துல அதிமுக இருந்து பிரிந்து போன நிர்வாகிகள் குறித்து பொதுவெளியில யாரும் பேசக்கூடாது அப்படின்னும், கூட்டணி குறித்தும் கூட்டணி கட்சிகள் குறித்தும் மூத்த தலைவர்கள் யாரோ ஊடகங்களுக்கு பேட்டி தரதோ இல்லனா பொதுக்கூட்டங்கள்ல பேசவோ கூடாது அப்படின்னு EdappadiPalaniswami அறிவுறுத்தியதா தகவல் வெளியாகி இருக்கு. நன்றி, வணக்கம்.